இயல் 1. உரைநடை. தமிழின் பெருமை. பாடம் அறிமுகம். மொழி கருத்தை அறிவிக்கும் கருவி மட்டுமின்று, அது மக்களின் பயன்பாட்டுடன் நெருங்கிய தொடர்புடையது மற்றும் உணர்வுடன் கலந்தது. புலவர்கள் பலர் தமிழை பல வகையாக வாழ்த்தி பாடியுள்ளனர். இம்மொழி பன்னெடுங்காலத்திற்கு முன்பே தோன்றினாலும் தனக்குரிய தனிச்சிறப்பை பெற்றுள்ளது. வாழ்க்கை மதிப்பு. அமிழ்தான தமிழை அகத்தில் நினைப்போம். உயிரான தமிழை உள்ளத்தில் கொள்வோம். தமிழ் எங்கள் உயிர் என்ற உணர்வோடு வாழ்வோம். உயிர் இன்றேல் உடல் இல்லை, தமிழ் இல்லை என்றால் நாம் இல்லை. எத்தனையோ இலக்கியங்களை ஈன்றெடுத்த நம் முத்தனைய உயர்தனி செம்மொழியாம் தமிழ்மொழியை நாம் நெஞ்சார போற்றுவோம். தமிழ்மொழி தமிழ் பேசும் பலருடைய தாய்மொழியாகும். தமிழ் திராவிட மொழி குடும்பத்தின் முதன்மையான மொழிகளில் ஒன்றும் செம்மொழியும் ஆகும். இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் அதிக அளவில் பேசப்படுகிறது. 1997ஆம் ஆண்டு புள்ளி விவரப்படி உலகம் முழுவதிலும் 8 கோடி மக்களால் பேசப்படுகிறது. தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டு பேசும் மக்களின் எண்ணிக்கை அடிப்படையில் 18வது இடத்தில் உள்ளது. 2500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இலக்கிய மரபை கொண்டுள்ள மொழி தமிழ் மொழியாகும். வரலாறு. தமிழ் இந்தியாவில் பேசப்படும் மொழிகளில் மிக நீண்ட இலக்கிய இலக்கண மரபுகளை கொண்டது. தமிழ் தொல்காப்பியம் பண்டைய தமிழின் இலக்கணத்தை விளக்கும் நூலாகும். இதன் சில பகுதிகள் கிமு 400ஆம் ஆண்டு காலத்தில் எழுதப்பட்டதாக கருதப்படுகின்றது. தமிழறிஞர்களும் மொழியியலாளர்களும் தமிழ் இலக்கியம், தமிழ் மொழி ஆகியவற்றின் வரலாற்றை 5 கால பகுதிகளாக வகைப்படுத்தியுள்ளனர். பக்தி இலக்கிய காலத்திலும் மய காலத்திலும் பெருமளவு வடமொழி சொற்கள் தமிழ் மொழியில் கலந்து இருந்தன. பிற்காலத்தில் பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள் ஆகியோர் இவற்றை நீக்கினர். இதன் விளைவாக முறையான ஆவணங்களிலும் மேடை பேச்சுகளிலும் அறிவியல் எழுத்துகளிலும் வடமொழி கலப்பில்லாத தமிழ் பயன்பட வழி ஏற்பட்டது. தற்கால தமிழ் இலக்கணம் பெரும்பாலும் நன்னூலை தழுவி அமைந்துள்ளது. 13ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட நன்னூலில் தொல்காப்பிய நெறிமுறைகள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன.
சொல்வளம். தமிழ் சொல்வளம் நிறைந்த மொழியாகும். திருக்குறள் போன்ற சிறந்த பழந்தமிழ் படைப்புகள் தமிழர்களால் சிறப்பாக கற்கப்படுவதற்கு சொற்பயன்பாடு உதவுகின்றது. தமிழில் அறிவியலை படைக்க கலை சொல்லாக்கம் இன்றியமையாதது ஆகும். இது தமிழ் மொழியில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் ஒரு செயல்பாடுதான். தமிழின் பெருமை. தமிழ் என்னும் சொல்லுக்கு இனிமை என்பது பொருள். இதில் த என்பது வல்லினமாகவும், மீ என்பது மெல்லினமாகவும், இழ் என்பது இடையினமாகவும் அமைந்து சிறப்பு செய்கிறது. ழகரம் எம்மொழியிலும் இல்லாத ஒலி சிறப்பாகும். பிற மொழி கலப்பில்லாமல் இயங்கும் ஆற்றல் உடைய ஒரே மொழி நம் தமிழ்மொழி. புதிய சொற்களை உருவாக்க வேர்ச்சொற்கள் அவசியம். உலகில் அதிகமான வேர்ச்சொற்களை உடைய மொழி தமிழ் மொழியாகும் என்று மொழியியலின் தந்தை எமினோ அவர்களின் கருத்தாகும். அதனால்தான் பாரதியும் சொல்லில் உயர்வு தமிழ்ச் சொல்லே என்று பாடியுள்ளார். இம்மொழி பன்னாட்டு மொழியாகவும் சிறந்து விளங்குகிறது. தமிழ்மொழி இலங்கையிலும் சிங்கப்பூரிலும் ஆட்சி மொழிகளில் ஒன்றாக விளங்குகின்றது. மலேசியாவில் நாடாளுமன்ற மொழியாகவும் உள்ளது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறி உலகத்து உயிர்களையெல்லாம் சொந்தம் கொண்டாடிய மொழி நம் தமிழ் மொழியாகும். இம்மொழி பன்னெடுங்காலத்திற்கு முன்பே தோன்றினாலும் தனக்குரிய தனி பெருஞ்சிறப்பை பெற்றுள்ளது.